எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திரு அன்பில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இத்திருக்கோயில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 5வது இடமாக அமையப்பெற்றுள்ளது. பாற்கடலில் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் இருப்பதைப் போன்று இத்திருத்தலத்திலும் திருமால் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இத்தலத்தின் மூலவர் சுந்தரராஜ பெருமாள், உற்சவர் வடிவழகிய நம்பி, தாயார் அழகிய வள்ளி, தலவிருட்சம் தாழம்பூ, தீர்த்தம் மண்டுக தீர்த்தம். இத்தலத்தின் அமைப்பு 3 நிலை கோபுரங்களுடன் அமையப்பெற்றுள்ள இத்தலத்தின் முன் மண்டபத்தில் ஆண்டாள் நின்ற திருக்கோலத்தில் தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். அதே சந்நிதியில் அமர்ந்த கோலத்தில் அவருடைய உற்சவர் திருமேனி காணப்படுகிறது. ஒரே இடத்தில் 2 கோலங்களில் ஆண்டாளை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இங்குள்ள மூலவர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஆதிசேஷன் மீது சயனித்த திருக்கோலத்தில் காட்சி தர உற்சவ பெருமாள் அமர்ந்த கோலத்தில் அருட்காட்சி தருகிறார். பிரகாரத்தில் நரசிம்மர், வேணுகோபாலர், லக்ஷ்மி நரசிம்மர், வீர ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் எல்லோரும் அருள்பாலிக்கின்றனர். காவிரி ஆறு பிரியும் இடத்தில் அடுத்தடுத்து அமையப்பெற்றுள்ள 5 வைணவத் தலங்கள் பஞ்சரங்கத் தலங்கள் என்று அழைக்கப்பெறுகின்றன. பஞ்சரங்கத் தலங்களில் ஒன்று இத்திருத்தலமான திரு அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலாகும். திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த தலமும் இதுவே ஆகும். அரங்கம் என்றால் ஆறு பிரியும் இடத்தில் அமைந்துள்ள மேடான தீவு அல்லது திட்டு என்று பொருள். காவிரி ஆறு பிரியும் இடத்தில் அடுத்தடுத்து அமையப்பெற்றுள்ள 5 வைணவ தலங்கள் பஞ்சரங்க தலங்கள் என்று அழைக்கப்பெறுகின்றன. 18ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பெற்ற இத்திருக்கோயிலின் விமானம் ராஜகோபுரம் போன்ற அமைப்பில் அமையப்பெற்றுள்ளது. இத்தலத்தின் வரலாறு. ஒரு சமயம் நான்முகனான பிரம்மதேவருக்கு தானே உலகில் அழகானவர் என்றும் தனது படைப்பினாலேயே அனைத்து உயிரினங்களும் அழகாக உள்ளதாகவும் ஆணவம் ஏற்படுகிறது. இதனால் கோபமடைந்த மகாவிஷ்ணு பிரம்மதேவரை அழைத்து சாதாரண மானிட பிறவியாக பிறக்கும்படி சாபம் அளித்து விடுகிறார். விஷ்ணு பகவான் அளித்த சாபத்தின்படி பூமியில் பல தலங்களுக்கும் சென்று வழிபடுகிறார் பிரம்மதேவர். இறுதியாக இத்திருத்தலத்திற்கு வருகை தந்த பொழுது ஒரு அழகான இளைஞரின் தோற்றத்தில் மகாவிஷ்ணு பிரம்மதேவனுக்கு காட்சி கொடுக்கிறார். அவருடைய அழகைக் கண்டு வியந்து போன பிரம்மதேவர், எப்படி இவ்வளவு அழகாக உள்ளீர்கள் என்று கேட்க, அப்போது விஷ்ணு பகவான் தனது உண்மையான வடிவத்தை காட்டி திருக்காட்சி அருளுகிறார். அழகு நிலையானது இல்லை, அதற்காக ஆணவம் கொள்ளக்கூடாது என்பதை புரிய வைப்பதற்காகவே பிரம்மதேவனுக்கு அழகிய இளைஞனின் உருவில் காட்சி கொடுத்ததால் இத்தலத்து பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் என்றும் வடிவழகிய நம்பி என்ற திருநாமமும் கொண்டு அழைக்கப் பெறுகிறார். புராணங்களின்படி சுதபா என்ற முனிவர் தனது தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை கொண்டிருக்கிறார். திருமால் மீது மிகுந்த பக்தி உடையவர். ஒரு சமயம் நீருக்கடியில் திருமாலை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அவரை பார்ப்பதற்காக துர்வாச முனிவர் வருகிறார். நீருக்குள் இருந்ததால் சுதபா முனிவர் துர்வாசரின் வருகையை கவனிக்கவில்லை. வெகுநேரம் காத்திருந்து கோபமடைந்த துர்வாச முனிவர் அவரை தண்ணீருக்கு அடியிலேயே வாழும் தவளையாக பிறக்குமாறு சபித்து விடுகிறார். தவளைக்கு மண்டுகம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இதன் காரணமாக சுதபா முனிவருக்கு மண்டுகர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. இதனால் மனம் வருந்திய மண்டுக முனிவர் துர்வாசரிடமே சாப விமோச்சனம் குறித்து கேட்க, முற்பிறவியில் செய்த கர்மத்தாலேயே இந்த சாபம் கிடைத்தது என்றும் தகுந்த காலத்தில் தகுந்த நேரத்தில் திருமாலின் தரிசனம் அருளப் பெற்று இந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று மண்டுகரிடம் கூறுகிறார் துர்வாச முனிவர். அதன்படி இத்திருத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் திருமாலை நோக்கி தவம் செய்கிறார் மண்டுக முனிவர். அவரது தவத்தில் மகிழ்ந்த திருமால் அவருக்கு சுந்தரராஜராக காட்சியளித்து சாப விமோச்சனம் கொடுத்தார் என்பது தல வரலாறு. இத்தலத்தின் சிறப்புகள்: மண்டுக முனிவரின் சாபம் தீர்த்த தலம் என்பதும், இரண்டு திருக்கோலங்களில் காட்சி தரும் ஆண்டாள் அருள்பாலிப்பதும், திருமண தடை நீக்கும் ஆண்டாளாக அருள்பாலிப்பதும் இத்தலத்தின் சிறப்புகளாகும். இத்தலத்தில் உள்ள தாயாரையும் ஆண்டாளையும் வழிபட்டால் திருமண தடைகள் நீங்க பெற்று விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம்.
இத்தலம் அமைந்துள்ள இடம் திருச்சியிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். திரு அன்பில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.